ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்திருக்கின்ற இந்த நிலையிலே மொட்டு கட்சிக்கும் மொட்டு கட்சியில் இருக்கின்ற ராஜபக்சாக்களுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான இந்த மோதல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த மோதலை தணிப்பதற்காக பசில் ராஜபக்ச கடுமையான முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அழைப்பின் பேரில் பசில் ராஜபக்ச மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவருடைய இல்லத்தில் வைத்து சந்தித்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து வந்த பசில் ஜனாதிபதி ரணிலோடு ஏற்கனவே மூன்று முறை சந்தித்து பேசியிருக்கிறார். இப்போது கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நான்காவது முறையாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பசில் ராஜபக்ச சந்தித்திருக்கிறார். இந்த நான்காவது சந்திப்பு என்பது ஜனாதிபதி ரணிலினுடைய அழைப்பின் பேரில் நடந்த ஒரு சந்திப்பாகவே இருக்கிறது. இந்த சந்திப்பின் போது இவர்கள் இரண்டு பேரும் என்ன பேசினார்கள் என்பது குறித்தான தகவல்கள் வெளிவரவில்லை. இருந்தாலும் இவர்கள் இருவரும் ஒரு நட்பு ரீதியாக கலந்துரையாடியதாகவே எங்களுக்கு தெரிகிறது. இப்படி இவர்கள் நட்பு ரீதியாக பேசிக் கொண்டிருக்கின்ற போதே அந்த இடத்தில் வந்த சாகல ரத்நாயக்க உங்களுக்காக கீழே நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் ரணிலும் பெசிலும் சாகல மூன்று பேரும் அந்த இடத்திலிருந்து கீழே வந்திருக்கிறார்கள். கீழே வருகின்ற போது கீழே பிரதமர் தினேஷ் குணவர்தன, நிமல் சிறிபாலடி சில்வா, அனுர பிரியதர்சன யாப்பா, பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ், காஞ்சன விஜயசேகர, ஹரின் பெர்னாண்டோ, மஹிந்தானந்த அலுத்காமகே மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க இவர்கள் எல்லாரும் தேநீர் அருந்திக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு பெசிலும் ரணிலும் சாகல ரத்நாயக்கவும் வருகிறார்கள். இப்போது இவர்கள் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு அந்த இடத்திலே சந்திப்பை இவர்கள் நடத்துகிறார்கள். இந்த சந்திப்பின் போது ஹரின் பெர்னாண்டோ தேர்தல் குறித்து பல விடயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறாராம். அதே போன்று எதிர்வரக்கூடிய தேர்தல் என்பது மிகவும் ஒரு சவாலான தேர்தலாகவே இருக்க போகிறது. இந்த தேர்தலை நாங்கள் சாதாரணமாக கடந்துவிட முடியாது. இந்த தேர்தலுக்காக நாங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கிறது என்ற ஒரு கருத்தை ஹரின் பெர்னாண்டோ அந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட பசில் ராஜபக்ச ஒரு நக்கலாக இரண்டு லட்சம் வாக்குகளில் இருந்து அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளுக்கு செல்வதற்கு கடுமையாக உழைக்கத்தான் வேணும் என்று ஒரு வகையான நக்கல் துணியில் பசில் ராஜபக்ச அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறாராம். பெசிலுடைய இந்த கதையை கேட்ட ரணில் விக்ரமசிங்கே எதுவுமே பேசாமல் அந்த இடத்தில் அப்படியே இருந்திருக்கிறாராம். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அந்த இடத்தில் ஒரு ஆலோசனையை முன்வைத்திருக்கிறாராம். அதாவது இப்போது மக்களுக்கு வழங்குகின்ற இந்த நிவாரண பணிகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்த நிவாரண பணி வேலை திட்டங்கள் ஜூன் ஜூலை வரைக்கும் நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஜூலைக்கு பின்னர் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்திலே இறங்கி வேலை செய்வோம் என்ற ஒரு ஆலோசனையை இந்த சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்க அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறாராம். இதை கேட்டிருந்த அங்கிருந்த அமைச்சர்கள், சஜித்தும் அனுரவும் இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலே மிக தூரம் சென்று விட்டார்கள், இப்போது நீங்கள் தேர்தலுக்கு வருவீர்களா வர மாட்டீர்களா என்று கூட இன்னும் முடிவெடுக்கவில்லை, இவ்வாறு இருக்கும்போது நாங்களும் இப்போது ஒரு பெரிய சிக்கலில் மாட்டியிருக்கிறோம் என்று அங்கிருந்த அமைச்சர்கள் ரணிலிடம் சொல்லியிருக்கிறார்களாம். இதற்கு ரணில் பதிலளிக்கின்ற போது, இல்லை இல்லை, நீங்கள் யாருமே ஒரு சிக்கலுக்குள் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை, இந்த நிவாரண பணி திட்டங்களை நீங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுங்கள், இந்த நிவாரண பணி ஊடாக உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களையும் நீங்கள் செய்து கொண்டு செல்லுங்கள், மே தினத்திற்கு முன்னர் உங்களுடைய கூட்டணிகளை நீங்கள் அறிவியுங்கள், நிச்சயமாக நான் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக நான் போட்டியிடுவேன், இதைத்தான் நான் சற்று முன்னர் பெசிலிடமும் கூறினேன், ஜூலை மாதம் அளவில் இது தொடர்பான ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பை நான் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று ஜனாதிபதி ரணில் அந்த இடத்தில் சொல்லியிருக்கிறாராம். இதை ஜனாதிபதி ரணில் சொன்னவுடன் அங்கிருந்த அத்தனை அமைச்சர்களும் அப்படியே பெசிலை திரும்பி பார்த்தார்களாம். ஆனால் பெசில் அது எதற்கும் பதிலளிக்காமல் சிரித்துக் கொண்டிருப்பதை அங்கிருந்த அமைச்சர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களாம். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த இன்னும் ஒரு அமைச்சர், ஜூலை மாதத்திற்குள் தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை அறிவித்து விடுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட ரணில், அரசியலமைப்பின் பிரகாரம் படி தேர்தல் ஆணைக்குழு தேர்தலை அறிவித்ததன் பின்னர் வேட்பாளரை அறிவிக்க முடியும், அதுக்கு எந்த விதமான தடைகள் இல்லை என்று சொல்லியிருக்கிறாராம். அதன் பிறகு இந்த இடத்தில் நீதி அமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்சவை பற்றியும் பேசப்பட்டிருக்கிறதாம். அந்த இடத்தில் இருந்த நிமல் சிறிபாலடி சில்வா, மொட்டு கட்சியில் அங்கம் வகிக்கின்ற விஜயதாச ராஜபக்ச இப்போது சுதந்திர கட்சியினுடைய பதில் தலைவராக நியமனம் பெற்றிருக்கிறார், இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் என்று நிமல் சிறிபாலடி சில்வா அந்த இடத்திலே சொல்லி இருக்கிறாராம். இதற்கு பதிலளித்த பசில் ராஜபக்ச, எங்கள் தரப்பில் இது தொடர்பில் நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறோம், ஒரு கட்சி என்ற வகையில் தவறான முன்னுதாரணங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது, விஜயதாசவை அமைச்சரவையிலிருந்து நீக்குவதா இல்லையா என்பது குறித்து ஜனாதிபதி ரணில் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று பசில் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாராம். ஆனால் இதற்கு ஜனாதிபதி ரணில் இது தொடர்பாக விஜயதாச ராஜபக்ச தொடர்பாக அந்த இடத்திலே ஒரு வார்த்தை கூட பேசவில்லையாம். இதை பார்த்த அங்கிருந்த அமைச்சர்கள் இப்படி போனால் வேலைக்கு ஆகாது என்ற துணியில் பேச தொடங்கி இருக்கிறார்கள். எவ்வாறாயினும் ரணில் பெசில் சந்திப்பு என்பது ஒரு சாதகமான ஒரு சந்திப்பாகவே இருக்கிறது என்று மொட்டு கட்சியினுடைய தலைமையகத்திலிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இந்த கலந்துரையாடலின் பின்னர் தென்மாகாண ஆளுநராக இப்போது ராஜினாமா செய்திருக்கிற விலிகமகேவுக்கு ஜனாதிபதியினுடைய ஆலோசகர் பதவி வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் ஒரு முன்மொழிவை வைத்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். ஆனால் இந்த முன்மொழிவுக்கு விலிகமகே மறுப்பு தெரிவித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. எவ்வாறாயினும் மே தின கூட்டத்தின் போது மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது குறித்து யாரும் வாய் திறக்கவே கூடாது என்று பசில் ராஜபக்ச மொட்டு கட்சியைச் சேர்ந்த அனைவருக்கும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு கேட்கும் போது ஒரு குழப்பமாகவே இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பெசில் இந்த இடத்தில் ஒரு இரட்டை நாடகம் போடுவது போல் உங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை, இந்த அரசியலில் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் சாதாரணமாகவே நடக்கக்கூடியதுதான். இந்த அதிகார அரசியலில் என்னவெல்லாமோ நடக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இப்போது சுதந்திர கட்சிக்குள் நடக்குகின்ற இந்த குழப்பம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மட்டும் மூன்று நீதிமன்ற தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திர கட்சியினுடைய பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நியமிப்பதற்கு எதிராக நீதிமன்ற தடை வந்திருக்கிறது. அதே போன்று கட்சியின் பொதுச் செயலாளர் துஷ்மந்த மித்ரபால செயற்படுவதற்கு எதிராகவும் நீதிமன்ற தடை வந்திருக்கிறது. அதே போன்று தற்கால பதில் பொதுச் செயலாளர் எடுக்கின்ற முடிவுகளை அமுல்படுத்துவதற்கு எதிராகவும் நீதிமன்ற தடை உத்தரவு வந்திருக்கிறது. இவ்வாறு சுதந்திர கட்சிக்குள்ளே இப்போது மூன்று நீதிமன்ற தடை உத்தரவுகள் வந்திருக்கிறது. மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண, துமிந்த திசாநாயக்கே ஆகியோர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த தடை உத்தரவுகள் எல்லாமே வந்திருக்கிறது. இந்த தடை உத்தரவு எதிர்வரும் மே மாதம் எட்டாம் தேதி வரை அமுலில் இருக்கும் என்றும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த தடை உத்தரவின் காரணமாக மைத்திரிக்கு ஆதரவாக செயற்படக்கூடிய அல்லது மைத்திரியினுடைய வேலைகள் அத்தனையும் இப்போது இடைநடுவிலே கைவிடப்பட்டிருக்கிறது. மைத்திரியோடு இருந்த திலங்க கூட இப்போது மைத்திரிக்கு எதிராக பேச தொடங்கியும் இருக்கிறார். கட்சியை முன்னோக்கி செல்வதற்கு கட்சியின் உறுப்பினர்கள் மீதே மைத்திரிக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு தனம் இருப்பதாக திலங்க சுமதிபால கூட தெரிவித்திருக்கிறார். எனினும் சுதந்திர கட்சியை இரண்டாக பிரித்ததற்கு பின்னால் இருந்து செயற்பட்டவர் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்று பலராலும் சொல்லப்பட்டாலும் இந்த விடயம் தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்திலும் பேசப்படவில்லை என்றுதான் தெரிகிறது. விஜயதாச ராஜபக்சவுடைய ஆதரவாளர்கள் சொல்லுகின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கு அதிகமான வேலைகளையும் பொறுப்புகளையும் கொடுத்திருப்பதாக தெரிகிறது. அதில் முக்கியமாக எல்ஜிபிடி சட்டத்தை பார்லிமன்றத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு வேலை திட்டத்தை விஜயதாச ராஜபக்சவிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொடுத்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. அதற்காக விஜயதாச ராஜபக்ச வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இருந்தாலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடாவிட்டால் மட்டுமே தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவேன் என்றும் விஜயதாச ராஜபக்ச ஒரு இடத்திலே கூறியிருந்தார். எங்களுக்கு தெரிவது போல் ரணில் இப்போது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருப்பது என்பது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது.